வெல்கம் டு அபூர்வாஸ் நலபாகம் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான ஆனால் விரால் மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் இது ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும் நார்மலாக நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு விட இந்த மாதிரி செய்து பாருங்கள் ரொம்ப டேஸ்ட் அது அருமையாக இருக்கும் நீங்கள் இதை இந்த மீன் தான் இல்லை எந்த மீனாக இருந்தாலுமே இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்பு பண்ணுறதுக்கு புளி ஊற போட்டுக்கலாம் எப்படி கையில் இறுக்கி பிடிச்சோம்னா ஒரு புடி இருக்கணும் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி அதை பிச்சு போட்டு சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சு கரைச்சிக்கோ இது பார்த்திங்கன்னா நாலு பேருக்கு ரெண்டு நேரத்துக்கு தாராளமாகவே சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு தான் இருக்கும் நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அரைக்கிறது ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு அடிக்கனமான இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன் இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி ஒரு ட்ரம் மண மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல் அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு என்ன சேர்த்துருக்கேன் அதில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சின்ன வெங்காயம் இருக்கும் தோல் எடுத்துகிட்டு ஒரு பெரிய சைஸ் ஸ்பூண்டு தோல் எடுத்துட்டு வச்சுருக்கிறேன் அது இதில் சேர்த்துக்கலாம் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி கூட சேர்த்து வதக்கிக்கலாம் அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும் அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவாங்க மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் குழம்பு நல்லா திக்னஸும் கொடுக்கும் இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு மூணு தக்காளி மீடியம் சைஸில் உள்ள தக்காளி அதோட காம்பு பகுதியை எடுத்துகிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாகவே நாளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ரொம்ப சின்னதாக கட் பண்ணி வதக்கணும்னு அவசியம் இல்லை இப்போ வந்து எடுத்துருந்த அந்த மூணு தக்காளியும் இந்த மாதிரினா கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம் இப்போ தக்காளி வதங்கி வரும்போது இந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சதை வறண்டு வந்திருக்கு பாருங்கள் மேலே உள்ளது இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும் தக்காளி இப்போ இதில் வீட்லேயே ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள் இந்த குழம்பு மிளகாத்தூளுமே பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் இதில் பார்த்தா நம்ம கலருக்காக எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவர்ஸுக்கு எதுவுமே சேர்க்காம தான் பண்ணியிருக்கோம் நான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை வாசனை போய் வதங்கிடுச்சு இதை ஆற வச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியாக அரைச்சிக்கோங்க அரைக்க கூட அதெல்லாம் கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும் இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கடாயை வச்சுட்டு நீங்கள் மண் சட்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட வச்சுக்கலாம் இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்கள் எது சேர்ப்பீங்களோ அதை சேர்த்துக்கோங்க நார்மலாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயும் சேர்த்துக்கலாம் இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கேன் உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு கால் டீஸ்பூன் சீரகம் கால் டீஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம் இப்போ இதை நல்லா பொறிஞ்சி வந்த பிறகு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இருக்கும் நல்லா பொடியே கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியே கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன் இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும் அப்போ நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இப்போ வதங்கி வரட்டும் இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த வெங்காயம் பாருங்க நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்ததை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் கட்டி அரைச்சிருக்கேன் பாருங்கள் இந்த மாதிரி கட்டியாக அரைச்சிருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க ஏற்கனவே நம்ம நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் ஒன்றா சேர்த்து கலந்து வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும் இப்போ இது வதங்கி வரட்டும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு இப்போ இது வதங்கி வந்த பிறகு நம்ம ஊற வச்சு வச்சுருந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன் அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா மிக்ஸிக்காய் பழிச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு வச்சுட்டு கொதி வந்த பிறகு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் வற்றிட்டு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடும் இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சு கொதிக்க விட்டுருந்தான் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் ஓரங்களில் பார்க்குறோம் நம்ம ஊற்றிருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சுட்டு குழம்போட திக்னஸ் காமிக்கிறோம் பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும் ஒரு சிலர் தண்ணியாக இருக்குன்னு நினச்சின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வத்தம் வைக்கிறதுனால வச்சுக்கலாம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா எங்களுக்கு பிடிக்கும் இந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விரால் மீன் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் அதை இதில் சேர்த்துக்கலாம் இப்போ மீன் சேர்த்துட்டு அது கூட இப்போ மாங்காய் சீசன்ன்றதுனால மாங்காவும் ஒரு நாலஞ்சு துண்டு சேர்த்துருக்கேன் இப்போ மாங்காவை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க மீன் போட்ட உடனே நம்ம கலந்து விட்டோம்னா மீன் உடஞ்சி வராமல் இருக்கும் நீங்கள் வெந்த பிறகு கலந்து தான் உடஞ்சி வந்துடும் இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க மீன் மாங்காய் எல்லாம் நல்லா வெந்துடும் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் மாங்காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு எண்ணெயும் பிரிஞ்சு அருமையாகிடுச்சு திக்னஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது இது கொஞ்சம் லைட்டாக ஆறுச்சுனா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் நமக்கு அதே சமயத்தில் மீன் பாருங்கள் உடையாமல் முழுசு முழுசாகவே இருக்கும் நமக்கு இப்போ நமக்கு நல்லா அருமையான விரால் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அபர்வாஸ் நலவாகத்துக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் டப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்